இன்றைய இந்த பதிவில் பாருங்க, இந்த பதிவில் இந்திய வரலாறு என்ற தலைப்பில் T N P S C group four, group two, group one, U P S C, I A S, I P S எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியமான டாபிக் இது. இந்திய வரலாறுல பார்த்தீங்கன்னா பாபர், பாபரை பற்றி நம்ம சுருக்கமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்தியாவில் முகலாயர் ஆட்சி ஏற்படுத்தியவர். நல்லா கவனிங்க, இந்தியாவில் முகலாயர் ஆட்சியை ஏற்படுத்தியவர் பாபர். தெளிவாக புரிஞ்சுக்கணும், இந்தியாவில் முகலாயர் ஆட்சியை ஏற்படுத்தியவர் பாபர். அடுத்தது பாருங்க, அது எதன் மூலியமானா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல முதல் பானிபட்டு போர். இந்த பானிபட்டுன்றது பார்த்தீங்கன்னா அந்த போர் நடைபெற்ற இடம். முதல் பானிபட் போர்ல பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் சண்டை நடக்குது. அதுல பாபர் வெற்றி பெற்றாரு. பாபர் வந்து காபூல் அரசர், அது பெரிய ஹிஸ்டரி இருக்குது. காபூலை ஆண்ட அரசர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெல்லிக்கு படையெடுத்து வரும்போது தான் முதல்ல வெற்றி பெற்றுவார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல முதல் பானிபட்டு போர்ல பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெற்ற போர். அந்த வெற்றியின் மூலியமா தான் பாபர் இந்தியாவில் முகலாயர் ஆட்சியை ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழுல ஒரு போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல ஒரு போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு போர், கடைசியா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் இறந்துடுறாரு. நாலே வருஷம் தான், நாலே வருஷம் சிறப்பாக ஆட்சி புரிந்து பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இறந்துடுறாரு. இந்தியாவில் முகலாயர் ஆட்சி ஏற்படுத்தியவர் பாபர். தெளிவா புரிஞ்சுங்க. அடுத்தது இங்க வாங்க, முகமது கோரி. ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். முகமது கோரி யாருன்னா இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சியை ஏற்படுத்தியவர். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கேள்வி கொடுத்துட்டு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், குழப்பிக்கூடாது. இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சியை ஏற்படுத்தியவர் முகமது கோரி. இவருடைய ஹிஸ்டரி என்னன்னு கேட்டீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் தரைன் போர். இது வந்து இந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான போர். இது யார் யாருக்கு நடைபெற்றதுன்னா முகமது கோரிக்கும் அதாவது ராஜபுத்திர இளவரசர் பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் நடைபெறும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முகமது கோரி பெரிய படையை வச்சிருந்தாலும் ஒரு சில காரணங்களுக்காக அந்த முதல் தரைன் போர்ல முகமது கோரி தோத்துருவாரு. தோத்துட்டு பிருத்திவிராஜ் சௌகான் வெற்றி பெற்றுவார். பிருத்திவிராஜ் சௌகான் வெற்றி பெற்றுவாரு. அடுத்த வருஷமே கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இதுவும் பாத்தீங்கன்னா தரைன்றது போர் நடந்த இடம், ஞாபகம் வச்சுங்க.
ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாம் தரைன் போர்ல அதே முகமது கோரிக்கும் பிருத்திவிராஜ் சவுகானுக்கும் சண்டை நடக்கும். அதுல பாத்தீங்கன்னா முகமது கோரி வெற்றி பெற்று தான் இந்தியாவுல முஸ்லீம் ஆட்சி ஏற்படுத்துறாரு. இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சியை ஏற்படுத்தியவர் முகமது கோரி. எந்த போரின் மூலம்னு கேட்டீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாம் தரைன் போர் மூலியமா தான் பெற்ற வெற்றியின் மூலியமா தான் இந்தியாவில் முஸ்லீம் ஆட்சி ஏற்படுத்தியவர் முகமது கோரி. இதுல கொஞ்சம் உள்ள போய் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த முகமது கோரியினுடைய படைத்தளபதி தான் குத்புதீன் ஐபக். இங்க பாருங்க, வருஷம் பாருங்க, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த முகமது கோரியினுடைய படைத்தளபதி தான் குத்புதீன் ஐபக். இந்த குத்புதீன் ஐபக் தான் முகமது கோரி இறந்த பிறகு டெல்லி சுல்தானியம், டெல்லி சுல்தானியம் சொல்லிட்டு மாம்லுக் அல்லது அடிமை வம்சத்தை யார் தோற்றுவிக்குதுன்னா குத்புதீன் ஐபக் வந்து தோற்றுவிக்கிறாரு. அந்த அடிமை வம்சத்துல வந்து சில அரச வம்சங்கள் இருக்கு. அதனுடைய கடைசி வம்சம்தான் இந்த லோடி வம்சம். இந்த லோடி வம்சம்தான் அந்த டெல்லி சுல்தானியத்தினுடைய கடைசி வம்சம். இந்த இப்ராஹிம் லோடியோட அந்த டெல்லி சுல்தானியம் முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் லோடியை வந்து பாபர் தோற்கடித்ததுனால பாபர் வந்து இந்தியாவில் முகலாயர் ஆட்சியை ஏற்படுத்தியவர். இதுல சுருக்கமா தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவில் முகலாயர் ஆட்சி ஏற்படுத்தியவர் பாபர், இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சி ஏற்படுத்தியவர் பாபர். இந்தியாவில் முதல் பானிபட்டு போர் வெற்றியின் மூலம் இந்தியாவில் முகலாயர் ஆட்சி ஏற்படுத்தியவர் பாபர். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இரண்டாம் தரைன் போர் மூலம் பெற்ற வெற்றியின் மூலம் இந்தியாவில் முஸ்லிம் ஆட்சி ஏற்படுத்தியவர் முகமது கோரி. இது தெளிவா புரிஞ்சுங்க. இது இந்திய வரலாற்றுல மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. அதனால இதை பார்த்துங்க. அடுத்த பதிவுல பார்க்கலாம்.